Hello guys, welcome to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் மிக்சர் தான் செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளை முதல் பார்ப்போம். கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அது வந்து ஊற போடணும். ஊற போடுவோம். மெயினாக கடலை மா தான் தேவை. அதை வந்து நான் 200 கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். ஓம பொடிக்கும் இதிலேயே தான் எடுக்க போகிறேன். பூந்திக்கும் இதில் தான் எடுக்க போகிறேன். 200 கிராம்ன்றதால 100 கிராம் காணுமென்றதால நான் இதிலேயே எடுக்க போகிறேன். அடுத்ததாக வந்து என்னென்னு செய்கிறேன்ட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நான் மிக்சருக்கு முதலாவதாக ஓமப்பொடி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கடலை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். தூள் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது வந்து மிளகாய் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க செய்வோம். இப்போ வந்து இந்த 200 கிராம் பேக்கெட்டில் வந்து நான் அரைவாசியை தான் எடுக்க போகிறேன். இதை அரிச்செடுப்போம். கட்டி கட்டியாக வருமன்றதால் அரிச்செடுக்க போகிறேன் நான். அரிச்செடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து தூள் உப்பு போடுறேன் கொஞ்சம். அடுத்ததாக மஞ்சள் தூள் போடுறேன். அடுத்ததாக வந்து மிளகாய் தூள். எல்லாத்தையும் கலப்போம். கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இடியப்ப பதத்துக்கு குழைச்செடுக்கணும். ஆக இறுக்கமாக குழைக்கக்கூடாது. அது இப்போ இந்த புளிய கஷ்டமாக இருக்கும். இப்போ குழைச்சாச்சு. இனி வந்து ஓமப்படியை புளிவம். இப்போ முறுக்குரல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து சின்ன கண்ணாக இருக்கிற தட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போடுவோம். அதை போட்டுட்டு மாவை போட்டு புளிவோம். இப்போ வந்து சட்டி வச்சுட்டேன். வச்சு எண்ணெய் சூடாயிட்டுது. அடுத்ததாக ஓமப்பொடியை பொரிப்போம்.
இது வந்து நிறைய நேரம் விட தேவையில்லை, டப்பாண்டு பொரிஞ்சிடும். இப்போ வந்து நாங்கள் ஓமப்பொடி பொரிச்செடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து பூந்தி பொரிச்செடுப்போம். இப்போ அடுத்தது பூந்திக்கு வந்து கடலை மிச்ச மாவை பூந்திக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கும் வந்து மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம். அடுத்ததாக வந்து தூளுப்பு. அடுத்ததாக வந்து மிளகாய் தூள். இவ்வளோத்தையும் கலந்து விடுவோம். பூந்திக்கு வந்து தோசை பதம் இருக்குதானே, அந்த பதம் காணும். அந்த பதத்துக்கு கரைச்செடுப்போம். இப்போ தண்ணியை விட்டு கரைச்செடுப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே எல்லா தண்ணியும் விடக்கூடாது, கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்செடுப்போம். இப்போ வந்து இதே போல் இந்த பதத்தில் வந்து கட்டி இல்லாமல் கரைச்செடுக்கணும். பூந்தியை பொரிப்போம். இப்போ பூந்தி இவ்வளவு பொரிச்செடுத்தாச்சு. வறுத்து வச்ச கச்சான் எடுத்து பொரிப்போம். இப்போ கச்சானம் பொரிச்செடுத்தாச்சு. அடுத்ததாக உள்ளியும் கருவேப்பமில்லையும் பொரிச்செடுப்போம். அடுத்ததாக உள்ளியை போட்டு பொரிச்செடுப்போம்.
ஊற வச்ச கடலை பருப்பு எடுத்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி வேறுறதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் கடலை பருப்பை பொரிப்போம். இப்போ வந்து எல்லாம் பொரிச்செடுத்தாச்சு. ஓமப்பொடி பொரிச்செடுத்தாச்சு. மற்றது பூந்தி பொரிச்செடுத்தாச்சு. அடுத்ததாக கடலை பருப்பு பொரிச்செடுத்தாச்சு. கச்சானும் பொரிச்செடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து கருவேப்பமில்லை, உள்ளி எல்லாம் பொரிச்செடுத்தாச்சுது. இனி வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்.
கடலை பருப்பும் கச்சானும் பொரிச்சு இறக்கின பிறகு உப்பை போட்டு சேர்த்து வச்சிடணும். அது வந்து சூட்டோடையண்டா உப்பு சேர்ந்துடும்.
இப்போ வந்து முதலாவதாக ஓமப்பொடியை போட்டு அதை முதல்ல உடைச்செடுப்போம் சின்னனா. அடுத்ததாக பூந்தியை போடுவோம். அடுத்ததாக பொரிச்சு வச்ச கடலைப்பருப்பை போடுவோம். அடுத்ததாக பொரிச்சு வச்ச கச்சானை போடுவோம். அடுத்ததாக பொரிச்சு வச்ச கருவேப்பமில்லை, உள்ளி. முதல்ல நாங்கள் ஓமப்பொடிக்கு உப்பு தூள் எல்லாம் போட்ட நாங்கள். அடுத்தது வந்து பூந்திக்கும் உப்பு தூள் போட்ட நாங்கள். இனி ஃபுல்லாகவே மிக்சருக்கு கொஞ்சமாக நாங்கள் மேலால் எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போடுவோம். அடுத்ததாக மிளகாய்த்தூள் போடுவோம். இனி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். தூள் கூட போடணுமென்றாலும் போடலாம், காணாதுன்னு சொல்லி சொன்னால் இன்னும் கொஞ்சம் தூள் போடலாம். இப்போ மிக்சர் ரெடி. இதே போல் நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எங்களோட வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்க்குறது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் ஷேர்ஸ் வ்ளாக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. மீண்டும் இதே போல் இன்னொரு நல்ல காணொளியில் சந்திக்கிறேன். Thank you.